Praise the Lord. Business பண்ற சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிஸ்னஸ் பண்ணுகிறவர்களுக்கு மற்றவர்களை விட நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். பிஸ்னஸில் பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் சவால்களும் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மன அமைதி கெடக்கூடியதான பலவிதமான சூழ்நிலைகள் கடந்து வரும். சரீர ஆரோக்கியத்திற்கு விரோதமான காரியங்கள் கடந்து வரும். வாடிக்கையாளர் திருப்தி, இது மாதிரி பல காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பலவிதமான மன நல அழுத்தங்கள் உங்களுக்கு கடந்து வர முடியும். அதனால் இன்றைய தினத்தில் நாம் அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்றாரு, அன்பு மகனே, அன்பு மகளே, உன்னுடைய உழைப்பு ஒரு நாளும் வீணாகாது. நீ என்னதான் டயர்டா இருந்தாலும் சரி, உன்னுடைய கைகள் கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீ உழைக்கிற உழைப்பு, அந்த உழைப்பிலிருந்து வரக்கூடியதான ப்ராஃபிட்ஸ், இது எதுவுமே உன்னுடைய சமாதானத்தை பறிக்க முடியாது. ஆனா உங்க சமாதானத்தை, உங்க வருமானத்தை நான் பெருகச் செய்து கொண்டே இருப்பேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். பிசாசு உங்க மன அமைதியை கொள்ளையடிக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணலாம். ஆனா ஆண்டவர் உங்க இருதயத்துல சமாதான பிரபுவாகிய இயேசுவை வைத்திருக்கிறார். அதனால இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பூரண சமாதானத்தை கொடுத்து நடத்துகிறார். அதனால உங்க சரீரம், உங்களுடைய மனசு, உங்களுடைய தொழில் எல்லாமே ஆண்டவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளாக நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் கடந்து செல்லுகிறத, ஸ்மூத்தா கடந்து போகிறத நீங்க பார்க்க போறீங்க. நீங்க சமாதானத்தோடு கூட பிசினஸ் செய்யறதுனால உங்களுடைய முடிவுகள் எல்லாம் சம்பூரணமாய் இருக்கும். நீங்க தேவ சமாதானத்தினாலே நிறைந்திருக்கிறதுனால உங்க பிசினஸ் உறுதியாய் இருக்கிறது, நிலைத்திருக்கிறதுங்கிறத மட்டும் நீங்க மனசுல வைத்துக் கொள்ளுங்க. இன்றைய தினத்துல உங்களுடைய மன அமைதி அல்லது சமாதானத்திற்காகவும் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்றுல நாம் பார்க்கிறோம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் தரித்திருந்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா, அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். இப்பொழுது நாம இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகள் ஆண்டவரே அதிகாலையில எழுந்து ஆண்டவரே நாள் முழுவதும் தங்களுடைய பிசினஸ்ல தரித்திருந்து ஆண்டவரே அப்பா பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சவால்களை எதிர்கொண்டு ஆண்டவரே அவர்கள் தங்களுடைய பிசினஸை பெருக்குகிறதற்கு, ப்ராஃபிட்டை பார்க்கறதுக்கு ஆண்டவரே பயங்கரமா உழைக்கிறார்கள். அந்த கடின உழைப்புக்கு மத்தியில் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் நித்திரை அளிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க தான் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு சுகமான நித்திரையை கொடுத்து நடத்துகிற தேவன், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய தொழில்ல ஆண்டவரே இருக்கக்கூடியதான அந்த பிசினஸ் ஆண்டவரே, அந்த அழுத்தங்கள், அந்த ஸ்ட்ரெஸ், இதுக்கு நடுவுலையும் கூட அருமை பிள்ளைகளுடைய மனசுல சமாதானத்தையும் சரீரத்துல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து நீங்க வழி நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய மனம் கலங்காமல் அருமை பிள்ளைகளுடைய சரீரம் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் கூட இருக்கிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி அனுதினமும் ஆண்டவரே பிசினஸ்ல ஓடத்தக்க விதத்துல கர்த்தர் கிருபை பாராட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். நீரே அருமை பிள்ளைகளுடைய சமாதானத்தின் ஆதாரமாயிருக்கிறீர். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன்னு நீங்க சொல்லி இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா உங்க சமாதானத்தையே நீங்க கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய சரீரத்தின் பூரண ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறீர். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உனக்கு சுகமளிக்கிற கர்த்தர் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா விதமான மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகள், தளர்வுகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அருமை பிள்ளைகளுடைய இரத்த அழுத்தம், நரம்பு மண்டலம், மன அழுத்தம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நார்மலாய் காணப்படுவதாக. பிரஷர் என்கிற வியாதியோ, சுகர் என்கிற வியாதியோ, அருமை பிள்ளைகளுக்கு ஹார்ட் டிசீஸ் என்கிற வியாதியோ கிடையாது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஆண்டவரே பரிபூரண சுகம், பலன், ஆரோக்கியம், சிந்தை, சித்தம், உணர்வுகள் சரீரத்தில் காணப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளுடைய தொழிலில் காணப்படுகிற வேகமல்ல, உம்முடைய சமாதானமே அருமை பிள்ளைகளை வழி நடத்துகிறது, அந்த வேகத்திற்கு நேராக நடத்துகிறது. அதற்காக ஸ்தோத்திரம். சமாதானம் கெடாமல் அருமை பிள்ளைகள் தங்களுடைய தொழிலில் முன்னேறி செல்லுகிறார்கள் என்று நான் டிக்ளேர் பண்றேன் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள், வாழ்க்கையின் முடிவுகள் இவை எல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய இளைப்பாறுதலுக்குள் காக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மன அழுத்தம் என்கிற வியாபாரத்தில் பிரஷர் என்கிற அந்த சாபங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் இப்பொழுது நான் உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் இவையெல்லாம் பெருகட்டும் என்று நான் சொல்லுகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை இன்று ஒரு நாள் மட்டும் ஆசீர்வதிக்கப் போவது இல்லை. இந்த ஜெபத்தை இன்று ஏறெடுத்ததால் மட்டுமல்ல, நான் உன்னோடு கூட இருந்து உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையையும் கிருபையையும் உன்னை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் தலைமுறையையே நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ செய்யக்கூடிய பிசினஸ் உன் குடும்பத்திற்கும் உன் சந்ததிக்கும் ஆசீர்வாதமாக மாறுகிறது. நிலையான வெற்றி, தாராளம், சமாதானம், ஆரோக்கியம் உன் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். அடுத்ததாக உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அவர்களுடைய சாட்டிஸ்பாக்சன், திருப்திக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டு பத்துல நாம பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லி, ஆண்டவரே உம்முடைய வசனத்தில் நீர் சொல்லி இருக்கிறீரே, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே அருமை பிள்ளைகளின் மேல் கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய ஜனம் என்று சொல்லி என்னால் அழைக்கப்பட்டவன் என்று, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று நீர் முத்திரையிட்டிருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாரும் பார்த்து ஆண்டவரே அருமை மகனை பார்க்கும் போதெல்லாம் கனப்படுத்துகிறார்கள், மேன்மைப்படுத்துகிறார்கள், மகிமைப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பயபக்தி உண்டாகிறது, ஒரு ரெவரன்ஸ் உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தாவே, நீர் அருமை பிள்ளைகளுடைய பிசினஸுக்கு நீங்களே விளம்பரமாயிருக்கிறீர் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய வாடிக்கையாளர்கள் அருமை பிள்ளைகளை தேடி வரச் செய்கிறீர். பரிசுத்த ஆவியானவரால் ஈர்க்கப்பட்டு ஏராளமான கஸ்டமர்ஸ் வருகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். கஸ்டமர்ஸை ஈர்த்து ஆண்டவரே அவர்களை இவர்கள் அண்டையில் இழுக்கிறதான அந்த அபிஷேகத்தை அருமை பிள்ளைகளின் மேல் நான் கட்டவிழ்க்கிறேன். தவறான தாமதம் செய்கிற, கடன் கேட்கிற எல்லா கஸ்டமர்ஸும் அருமை பிள்ளைகளை விட்டு விலகுவார்களாக என்று நான் சொல்லுகிறேன். நம்பகமான ஆசீர்வாதத்தை தரக்கூடியதான வாடிக்கையாளர்கள் மட்டுமே பெருகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். தேவ கிருபையினாலும் தயவினாலும் வாடிக்கையாளர் திருப்தியடையட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய வியாபாரத்தின் மீது தேவனுடைய கிருபையும் தயவும் பெருகுவதாக. அருமை பிள்ளைகளுடைய பிராண்ட், இவர்களுடைய சேவை, இவர்களுடைய தயாரிப்பு எல்லாம் தேவ கிருபையினால் பிரகாசிக்கட்டும் என்று நான் சொல்லுகிறேன். அநியாய ஒப்பந்தங்கள், போலியான விமர்சனங்கள், பொய்யான வதந்திகள் இவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அருமை பிள்ளைகளுடைய வாடிக்கையாளர்கள் தேவனுடைய பரிசாக அருமை பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆவார்களாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கஸ்டமர்ஸ் டேட்டாபேஸ் இன்க்ரீஸ் ஆவதாக. கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தோ தெற்கிலிருந்தோ கஸ்டமர்ஸும் கிளையன்ஸும் அருமை பிள்ளைகளிடத்துல கடந்து வருவார்களாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். மில்லினேர்ஸும் பில்லினேர்ஸும் அருமை பிள்ளைகளோடு கூட இணைக்கப்படுவார்களாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் இவர்களுடைய பிசினஸை நோக்கி கடந்து வருவார்களாக. எந்த ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவர்கள் எல்லாரும் வாழ்நாள் கஸ்டமர்களாக மாறட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். லைஃப் டைம் பிசினஸ் உண்டாவதாக என்று நாங்கள் டிக்ளேர் பண்றோம். அவர்களின் வாயால் தேவன் அருமை பிள்ளைகளுடைய பிசினஸை உயர்த்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸே இவர்களுடைய ஆண்டவரே அப்பா அட்வர்டைஸ்மெண்டாக கால காணப்படட்டும், அட்வர்டைசர்ஸாக காணப்படட்டும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரம் அருமை பிள்ளைகளை வழி நடத்துகிறதற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை மறைத்து வைக்கவில்லை, மக்களின் முன்னே உன்னை நான் பிரகாசிக்க செய்கிறேன். உன் வியாபாரத்தை உலகம் காணும் அளவுக்கு உயர்த்துகிறேன். உன் வாடிக்கையாளர்களின் மூலம் உன் நாமம் மகிமைப்படுத்தப்படும். நீ விளம்பரம் செய்யாத இடத்திலும் நான் உனக்கு விளம்பரமாய் இருந்து உன்னை விளம்பரப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, உம்முடைய கிருபை அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ்ல பெருகுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அருமை பிள்ளைகளை மேன்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துகிறதற்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். அருமை பிள்ளைகளை ஆண்டவரே, ஈசாக்கு விதை விதைத்த போது ஆண்டவரே அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானதைப் போல நூறு மடங்கு அறுவடை செய்ததைப் போல ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நாங்க நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்துக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானியுங்கள். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை உங்கள் பிசினஸ் ஆசீர்வாதத்திற்கான மற்றொரு ஜெபத்தில் சந்திப்போம். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீங்களும் உங்களுடைய பெயர்களை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்ணுக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. தயவு செய்து கால் பண்ண வேண்டாம், கால் எடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.